வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். முதன்முறையாக தொங்கும் சட்டசபை, விஜய் கூட்டணி இல்லாமல் ஆட்சி அமைக்க திராவிட கட்சிகளால் முடியாது. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தமிழகத்தில் முதன் முறையாக தொங்கு சட்டசபை ஏற்படும் என்று திமுக அல்லது அதிமுக ஆகிய இரண்டு திராவிட கட்சிகள் விஜய் கூட்டணியின் ஆதரவு இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாது என்ற நிலை ஏற்படும் என்றும் பிரபல பத்திரிகையாளர் கூறியிருப்பது பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை 234 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கும் நிலையில் அதில் 118 தொகுதிகளில் வென்றால் மட்டுமே ஆட்சி அமைக்க முடியும். ஆனால் இப்போதைய நிலைமையை பார்க்கும் பொழுது இரண்டு திராவிட கட்சிகளின் கூட்டணிக்கு பெரும்பான்மை பெறாது என்று பிரபல பத்திரிகையாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். அதிகபட்சமாக இரண்டு கூட்டணிகளும் தலா 80 தொகுதிகள் வரை வெற்றி பெற வாய்ப்பு இருப்பதாகவும், மீதமுள்ள 38 தொகுதிகளும் விஜய் கூட்டணி ஆதரவு கொடுத்தால் மட்டுமே ஆட்சி அமைக்க முடியும் என்ற நிலை ஏற்படும் என்று கூறப்படுகிறது. அப்படி ஒரு நிலைமை வந்தால் விஜய் முதல்வர் பதவி தனக்கு வேண்டும் என்று கேட்பார் என்றும், மகாராஷ்டிரா மாநிலத்தில் சிவசேனா ஆட்சி அமைத்து ஹிண்டோ முதல்வர் ஆனது போல் தமிழகத்தில் விஜய் முதல்வராக அதிக வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுவது பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. முதல்வர் பதவியை கொடுக்க திமுக ஒப்புக்கொள்ளாதது என்பதால் அதிமுகவுடன் விஜய் இணைந்து ஆட்சி அமைக்க அதிக வாய்ப்பு இருப்பதாகவும், விஜய் கேட்டபடி அவருக்கு முதல்வர் பதவியை கொடுத்துவிட்டு எடப்பாடி பழனிசாமி துணை முதல்வர் பதவியை ஏற்றுக்கொள்வாரா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்கப்பட வேண்டும். இரண்டு திராவிட கட்சிகளும் வேண்டாம் என்று இருக்கும் வாக்காளர்கள் தமிழகத்தில் மிக அதிகம் என்று மூன்றாவதாக ஒரு நம்பிக்கைக்குரிய நபர் இல்லாத காரணத்தினால் தான் மாறி மாறி திராவிட கட்சிகள் வாக்களித்து வந்தனர். விஜயகாந்த், கமலஹாசன் போன்றோர்களை நம்பி ஏமாந்த அந்த நடுத்தர மக்களுக்கு இப்பொழுது விஜய் ஒரு நம்பிக்கை அளிக்கும் தலைவராக தெரிகிறார் என்றும், அதனால் இந்த ஒரு வருடத்தில் விஜய் மிக தீவிரமாக களத்தில் இறங்கி பிரச்சாரம் செய்தார் என்றால் அவர் 118 மந்திர எண்ணை நெருங்க கூட வாய்ப்பு இருக்கிறது என்றும் கூறப்படுவது அரசியல் களத்தில் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.